வரதானம். பிராமண வாழ்க்கையில் அனைத்து கஜானாக்களையும் பயனுள்ளதாக்கி சதா பிராப்திகள் நிரம்பியவராக ஆகக்கூடிய திருப்தியின் மணி ஆகுக. விளக்கம்: பிராமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கஜானா அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா திருப்தி. எப்போ நம்ம பிராமணராக ஆனோமோ அப்பவே இறைவன் அனைத்து கஜானாக்களுடைய சாவியையும் நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. அனைத்து கஜானா அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய எண்ணம், ஞானம், சக்தி, குணம், சமயம், சுவாசம், குஷி எல்லாமே நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கஜானாக்கள். இது போல சொல்லிட்டே போகலாம், கஜானாக்கள் எவ்வளவோ இருக்கு. அப்போ இந்த ஏதேனும் ஒரு கஜானால குறைபாடு இருந்தது அப்படின்னா திருப்திங்கிற கஜானா அங்க தென்படாது. அப்போ எல்லா கஜானாக்களும் நிரம்பிய நிலையில இருக்கணும், அதாவது எல்லா பிராப்திகளும் இருக்கணும். அப்பதான் திருப்தி அங்க இருக்கும். எங்க திருப்தி இருக்குதோ அங்க எல்லாமே இருக்கும். உம் யார் திருப்தியின் ரத்தினமா இருக்காங்களோ அவங்கள தான் சர்வ பிராப்தினுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்குன்னு ஒரு பாடல் இருக்கு. என்ன அப்படின்னா, எதையெல்லாம் அடைய வேண்டுமோ அதையெல்லாம் அடைந்து விட்டேன், ஏன் எதையெல்லாம் அடையணுமோ அதையெல்லாம் அடைந்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு அழகான பாடலுடைய வரியை பார்க்கும்போது யாரு திருப்தியினுடைய ஸ்வரூபமா ஆகிறாங்களோ அவங்க தான் இந்த பாடலை பாட முடியும். அது போல சர்வ பிராப்தியினுடைய ஸ்வரூபம் ஆவதற்கு ஒரே ஒரு விதி இருக்குது. அதாவது எல்லா பிராப்தமும் நிறைஞ்சிருக்கணும்னா ஒரே ஒரு விதி இருக்கு. என்ன அப்படின்னா, என்னென்ன கஜானாக்கள் நம்ம கிட்ட கிடைச்சிருக்குதோ அந்த எல்லா சர்வ கஜானாக்களையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயன்பாட்டில் கொண்டு வரணும், பயன்படுத்தணும். ஏன்னா இறைவன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அன்பு, அமைதி, குணங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில பயன்பாட்டிற்கு கொண்டு வர கொண்டு வர கஜானாக்கள் எல்லாமே நிரம்பிய நிலையில இருக்கும். அப்போ அப்படி நிரம்பிய நிலையில அதிகரித்து கொண்டே போகும்போது ஆத்மா ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட திருப்தியான ஆத்மாவாக ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு, திருப்தியின் மணியாக ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் நமக்கு வரதானத்தை வழங்குகிறார். ஓம் சாந்தி.